Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, அப்படியே இந்த கொளுத்துற வெயிலுக்கு சூப்பராக சில்லுன்னு ஒரு டெசர்ட் தான் பண்ண போகிறோம். அப்படியே கிளாஸில் ஊற்றி கொடுத்தா எவ்வளோ வேணால் உள்ளே இறங்கிட்டே இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கல்யாண வீடுகளில் பண்ணுற அதே ஸ்டைலில் வீட்டிலையே ரொம்ப சுலபமாக பண்ண போகிறோம் nungupayasam. சும்மாவே இந்த வெயிலுக்கு நொங்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா இந்த வெயில் காலத்தில் தான் சீசன் நிறைய கிடைக்கும். வாங்கி ஒரு தடவை வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அப்புறம் விடவே மாட்டீங்க. எவ்வளோ சூப்பராக செய்யக்கூடிய இந்த நொங்கு பாயசத்தை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த nungupayasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் திக்கான பால் தான் எடுத்திருக்கேன். பால் பொங்கினதுக்கப்புறமா அப்படியே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி கிளறி விட்டு பாதி அளவுக்கு சுண்டி வரணும், அந்த அளவுக்கு காய்ச்சணும். சைடில் வர்ற ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து அப்படியே கலந்து விடணும் நல்லா. பால் அளவும் கம்மியாயிட்டே வந்துட்டு அப்படியே லைட்டாக கலர் மாறி லைட் எல்லோ கலரில் அப்படியே வரும் திக்காக. அந்த அளவுக்கு நல்லா காய்ச்சணும். சைடில் வர ஆடை அப்படியே எடுத்து எடுத்து உள்ளேயே சேர்த்து விட்டுருங்க. அப்படியே அந்த ஆடையோடு சேர்த்து சேர்த்து அப்படியே பால் நல்லா கொதித்து வரும்போது டேஸ்ட்டு நல்லா இன்னும் சூப்பராக இருக்கும். பாலும் நல்லா கெட்டியாக வரும். பாருங்கள், பாதி அளவுக்கு நல்லா குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாலை நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடணும். நல்லா ஆறணும் பால். இப்போ இந்த பாயசம் பண்ணுறதுக்கு எட்டு நொங்கு எடுத்து வச்சுருக்கேன் இன்றைக்கி. நொங்கு வாங்கும்போது நல்லா பார்த்து இலசாக இருக்கிறதா வாங்கணும். கெட்டியாக கல் மாதிரி இருந்ததுன்னா சில சமயம் சேராமல் கூட போயிடும். அதனால் இலசாக இருக்கிறதா பார்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நல்லா தோல் எடுத்து உரித்து க்ளீன் பண்ணி வைக்கணும். நொங்கு நல்லா இலசாக இருக்கணும். தோல் எடுக்கும்போது அப்படியே வழுக்கிட்டு போகும், வரவே வராது. அவ்வளோ இலசாக இருந்ததுன்னா தான் பாயசம் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லா நொங்குக்கும் தோல் உரித்து எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நொங்கு பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது, அப்படியே சாப்பிடணும் போல் இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதிலிருந்து ஒரு அஞ்சு நுங்கு எடுத்து அரைச்சிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். அஞ்சு நுங்கை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள். இந்த பாயசத்துக்கு வந்து ஏலக்காய் தூள் சேர்த்தும் போது தான் வாசனை தூக்கலாக சூப்பராக இருக்கும். இது கூட மூன்றையிலிருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா சர்க்கரை இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இங்கே மிச்சம் இருக்கிற நொங்கை வந்து நல்லா சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாயசம் ரெடியான உடனே இந்த பொடி பொடியாக கட் பண்ணுற இந்த நொங்கு துண்டை வந்து அது மேலே அப்படி போட்டு தூவிக்கலாம்.
இப்போ இந்த பக்கம் பால் நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின பாலை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ இது கூட இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா நொங்கு சர்க்கரை எல்லாத்தையும், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த பாயசத்துக்கு இன்றைக்கி சர்க்கரை மட்டும் சேர்த்துருக்கேன். இதுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துறதுனாலும் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துறதா இருந்ததுன்னா சர்க்கரையோட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்தினா அளவு சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே நல்லா கலந்து கொடுத்துடலாம். நொங்கு அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைச்சிடணும். அப்படியே பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. அப்படி பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். nungupayasam அப்படி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. பால் காய்ச்சி ஆறுறதுக்கு மட்டும்தான் டைம், மற்றபடி இதை வந்து பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது மேலே அப்படி பொடி பொடியாக கட் பண்ண நொங்கு துண்டை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுலபமாக நல்ல டேஸ்டியான அருமையான nungupayasam செஞ்சாச்சு. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வெயிலை சமாளிக்க இந்த சீசனில் ஒரு தடவை கண்டிப்பாக இந்த nungupayasam செஞ்சு பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், விடவே மாட்டீங்க. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.